வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரலாமான்னு சில பேர் என்னமாட்ட கேட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரலாமான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்ம இந்தியாவில் சம்பாதிச்சு சேவிங்ஸ் பண்ணுறதை விட வெளிநாட்டில் சம்பாதிச்சு நம்ம சேவிங்ஸ் பண்ணுறது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அங்கே வந்து நம்ம செலவு யோசிக்காமல் செலவு பண்ணுவோம். வெளிநாட்டில் சம்பாதிச்சு நம்ம அந்த பணத்தை செலவு பண்ணுறதுக்கு வந்து நமக்கு மனசு வராது. அதனால் முடிஞ்சது வரை நம்ம வந்து சிக்கனமாக தான் இருப்போம். அதனால் வெளிநாட்டு வாழ்க்கையில் சிக்கனங்கிறது வந்து கம்பல்சரி எல்லாருக்குமே உண்டு. அதனால் மேக்சிமம் பீப்புள் வந்து ரொம்ப சிக்கனமாக தான் இருப்பாங்க. அதனால் பயப்பட வேண்டியது இருக்காது. வாங்குற சம்பளத்தை அப்படியே வந்து நம்ம ஊருக்கு அனுப்பிச்சி விட்டுறலாம். குவைத் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸுங்கிறத வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. இங்கே அலௌடு கிடையாது. இந்த நாட்டு கவர்மெண்ட்டை வந்து எங்கேயும் வந்து ட்ரிங்க்ஸை பார்த்தாங்கன்னா அவங்க டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. சப்போஸ் இல்லீகலாக யாரும் சாப்பிட்ருந்தா கூட அவங்களுக்கு வந்து சிவியரான பனிஷ்மெண்ட்லாம் நிறையா இருக்கும். ஸோ வந்து ட்ரிங்க்ஸுங்கிறது வந்து இங்கே கிடையாது. நான் ஆல்கஹால் ஐட்டம், அந்த பீரு இந்த மாதிரி நான் ஆல்கஹால் ஐட்டம் மட்டும் கிடைக்கும். மற்றபடி இந்த ஆபாச படங்கள் பார்க்குறதுக்கு எந்த வெப்சைட்டும் வந்து ஓப்பன் ஆகாது. அதுவும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதனால் குவைத் நாட்டுக்கு வர நினைக்கிறவங்க தாராளமாக வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.